வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும், அதான் நான் வெஜிடேரியன் பீஃப் எல்லாம் பண்ணி வந்து வரும்போது சொல்கிறோம், நீங்கள் பண்ணிடுவோம். 2 நாள் டைம் கொடுப்போம், அப்போ அவர் செஞ்சுட்டார்.
நக்கல் என்னன்னா, நாங்கள் போராட வருகிறோம் BJP அலுவலகத்திற்கு முன்னால் என்று சொன்னால் உடனே ஆகா என்று பயப்படவில்லை Annamalai. நீங்கள் வாருங்கள் 10 பேருக்கு சமைத்து வைக்கிறேன் என்று சொன்னால் மொத்தம் உன் கட்சியில் 10 பேர் தான் இருக்கிறான் என்று இவருடைய எண்ணிக்கையை வரையறை செய்து கேலி செய்கிறார் Annamalai. உடனே இவர் அதை விட்டு விட்டார். 10 பேர்ல 10,000 பேர் இருக்கிறோம், நாங்கள் வந்து காட்டுகிறோம் என்றல்லவா சொல்ல வேண்டும் இளங்கோவன். நீ 10 பேர் தான் நீ சொல்கிறாய், நாங்கள் 10,000 பேர் வருகிறோம், எவ்வளவு பேர் இருக்கிறார் என்னுடைய கட்சியில என்று பார் என்றெல்லாம் அந்த அறைகூவலுக்கு எதிர்கூவல் செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைத்து வை. ரொம்ப புத்தி ஒரு ஈவிகே சம்பத்தினுடைய மகனுக்கு புத்தி போகின்ற போற்றை பாருங்கள். பன்றிக்கறி சமைத்து வைக்க சொல்லு, அவன்தான் எதையும் சமைக்க மாட்டான் என்று உனக்கு தெரிகிறது. தமிழர்களில் 97% 90% கறி சாப்பிடுகிறவர்கள், 7% தான் இல்லாமல் இருப்பார்கள், தனித்தனியாக இருப்பார்கள். 3 பேர் இந்த பிராமணன் சாப்பிட மாட்டான், அவ்வளவுதானே தவிர இதற்கு மாட்டுக்கறி சமைத்து வை என்றால் உனக்கெல்லாம் நான் கேட்கிறேன், அதெல்லாம் ஒரு பெருமையான பேச்சா என்று கேட்கிறேன். நம்முடைய நாட்டில் ஏன் மாட்டுக்கறி சாப்பிடுவதில்லை என்றால், ஏன் பசு நமக்கு பால் கொடுக்கிறது ரெண்டாம் தாய் என்று நினைக்கிறார்கள். நம்முடைய உணர்ச்சியும் இல்லை என்றால் உங்களையெல்லாம் எதிலே கொண்டு போய் சேர்ப்பது என்று கேட்கிறேன். இது ரொம்ப பெருமையான பேச்சோ? மாட்டிறை சமைத்து 10 பேர் வருவா என்று உன்னை நக்கல் செய்கிறான், நீ ஆளும் இல்லை பேரும் இல்லை என்று. 10,000 பேர் நாங்கள் வருகிறோம் பார்ப்போமா என்று சவால் விடு. அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைச்சு எங்களிடம் மொத்தம் இருக்கிற 10 பேர் தான் பன்றிக்கறியும் சமைத்து வைக்க சொல்லு, போய் சாப்பிட்டு வாருங்கள். இதற்குத்தானே பிறப்பே. பன்றிக்கறி சாப்பிடுவதற்கும் மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கும் இதுதான் வாழ்வினுடைய மிகப்பெரிய பெருமை. அவன் என்ன பொருளிலே சொன்னான் என்று உங்களுக்கு தைக்கவில்லை. அதை விட்டுவிட்டு பேச்சல்லாத பேச்சுக்களை நீங்கள் முன்வைக்கிறீர்கள். அவன் சொன்னது 10 பேர் தான் இருக்கிறான் உன்னுடைய கட்சியிலே என்று, நீ சொல்லு 10,000 பேர் இருக்கிறான் என்று. இதற்கு மாட்டுக்கறியா விடை, இதற்கு பன்றிக்கறியா விடை? அப்புறம் என்ன உனக்கு அசிங்கம் தானே அது? 10,000 பேரை திரட்டி கொண்டு போக முடியாமல் மாட்டுக்கறி சாப்பிட வருகிறேன் என்று சொன்னால் 10 பேர் தான் இருக்கிறோம், ஆனால் மாட்டுக்கறி சமைத்துவை என்று சொன்னால் உன்னுடைய எண்ணிக்கை குறைவே அவன் கேலி செய்வதை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்று தானே பொருள். என்னை புரிந்து பேச வேண்டாமா என்று கேட்கிறேன். ரொம்ப மாட்டுக்கறி சாப்பிடுவது ரொம்ப சிறந்தது, உலகத்திலேயே ரொம்ப புனிதமான காரியம். ஆகவே இதை வேற பெருமையாக நக்கல் என்னன்னா, நாங்கள் போராட வருகிறோம் BJP அலுவலகத்திற்கு முன்னால் என்று சொன்னால் உடனே ஆகா என்று பயப்படவில்லை Annamalai. நீங்கள் வாருங்கள் 10 பேருக்கு சமைத்து வைக்கிறேன் என்று சொன்னால் மொத்தம் உன் கட்சியில் 10 பேர் தான் இருக்கிறான் என்று இவருடைய எண்ணிக்கையை வரையறை செய்து கேலி செய்கிறார் Annamalai.
உடனே இவர் அதை விட்டு விட்டார். 10 பேர்ல 10,000 பேர் இருக்கிறோம், நாங்கள் வந்து காட்டுகிறோம் என்றல்லவா சொல்ல வேண்டும் இளங்கோவன். நீ 10 பேர் தான் நீ சொல்லுகிறாய், நாங்கள் 10,000 பேர் வருகிறோம், எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்னுடைய கட்சியில என்று பார் என்றெல்லாம் அந்த அறைகூவலுக்கு எதிர்கூவல் செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைத்து வை. ரொம்ப புத்தி ஒரு ஈவிகே சம்பத்தினுடைய மகனுக்கு புத்தி போகின்ற போற்றை பாருங்கள். பன்றிக்கறி சமைத்து வைக்க சொல்லு, அவன்தான் எதையும் சமைக்க மாட்டான் என்று உனக்கு தெரிகிறது. தமிழர்களில் 97% 90% கறி சாப்பிடுகிறவர்கள், 7% தான் இல்லாமல் இருப்பார்கள், தனித்தனியாக இருப்பார்கள். 3 பேர் இந்த பிராமணன் சாப்பிட மாட்டான், அவ்வளவுதானே தவிர இதற்கு மாட்டுக்கறி சமைத்து வை என்றால் உனக்கெல்லாம் நான் கேட்கிறேன், அதெல்லாம் ஒரு பெருமையான பேச்சா என்று கேட்கிறேன். நம்முடைய நாட்டில் ஏன் மாட்டுக்கறி சாப்பிடுவதில்லை என்றால், ஏன் பசு நமக்கு பால் கொடுக்கிறது ரெண்டாம் தாய் என்று நினைக்கிறார்கள். நம்முடைய உணர்ச்சியும் இல்லை என்றால் உங்களையெல்லாம் எதிலே கொண்டு போய் சேர்ப்பது என்று கேட்கிறேன். இது ரொம்ப பெருமையான பேச்சோ? மாட்டிறை சமைத்து 10 பேர் வருவா என்று உன்னை நக்கல் செய்கிறான், நீ ஆளும் இல்லை பேரும் இல்லை என்று. 10,000 பேர் நாங்கள் வருகிறோம் பார்ப்போமா என்று சவால் விடு. அதை விட்டு விட்டு நீ மாட்டுக்கறி சமைச்சு எங்களிடம் மொத்தம் இருக்கிற 10 பேர் தான் பன்றிக்கறியும் சமைத்து வைக்க சொல்லு, போய் சாப்பிட்டு வாருங்கள். இதற்கு தானே பிறப்பே. பன்றிக்கறி சாப்பிடுவதற்கும் மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கும் இதுதான் வாழ்வினுடைய மிகப்பெரிய பெருமை. அவன் என்ன பொருளிலே சொன்னான் என்று உங்களுக்கு தைக்கவில்லை. அதை விட்டுவிட்டு பேச்சல்லாத பேச்சுக்களை நீங்கள் முன்வைக்கிறீர்கள். அவன் சொன்னது 10 பேர் தான் இருக்கிறான் உன்னுடைய கட்சியிலே என்று, நீ சொல்லு 10,000 பேர் இருக்கிறான் என்று. இதற்கு மாட்டுக்கறியா விடை, இதற்கு பன்றிக்கறியா விடை? அப்புறம் என்ன உனக்கு அசிங்கம் தானே அது? 10,000 பேரை திரட்டி கொண்டு போக முடியாமல் மாட்டுக்கறி சாப்பிட வருகிறேன் என்று சொன்னால் 10 பேர் தான் இருக்கிறோம், ஆனால் மாட்டுக்கறி சமைத்துவை என்று சொன்னால் உன்னுடைய எண்ணிக்கை குறைவே அவன் கேலி செய்வதை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்று தானே பொருள். என்னை புரிந்து பேச வேண்டாமா என்று கேட்கிறேன். ரொம்ப மாட்டுக்கறி சாப்பிடுவது ரொம்ப சிறந்தது, உலகத்திலேயே ரொம்ப புனிதமான காரியம். ஆகவே இதை வேற பெருமையாக